Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது நெருஞ்சில் முள் மற்றும் கொத்தமல்லி விதை இந்த இரண்டை வைத்து ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை கூட்டக்கூடிய, அதுவும் ரொம்ப சீக்கிரமாகவே அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மருத்துவத்தை செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை நீங்கள் அப்படியே சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 சிறு நெரிஞ்சில் முள் எடுத்துருக்குறோம். அதாவது நெரிஞ்சில்லையே நிறைய வகை இருக்குது, அதுலேயே சிறு நெரிஞ்சில் எடுத்துக்காங்க. ஒரு 10 எடுத்து நல்லா இடித்து இதில் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்காங்க. பாதிக்கு பாதி, அதாவது ஒரு 3/4 டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்து மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதான். அதாவது இது எப்படின்னா, காலையில் நம்ம டீ குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டீக்கு பதிலாக இதை நீங்கள் சாப்பிட்றதான். இப்படி சாப்பிட்றதுனால உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளுமே முழுமையாக வெளியேறிடுங்க. அதே மாதிரி இந்த கொத்தமல்லி விதையும் சிறு நெரிஞ்சில் முள்ளும் பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை முழுமையாக கரைத்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளும் வெளியேற்றும். இதுக்கு மேலேயும் கழிவுகள் தேங்காமல் நம்மளுடைய சிறுநீரகத்தை 100% பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த இரண்டு பொருள்லையுமே இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்காங்க. மேலும் இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. பெண்களுக்கும் வெள்ளைப்படுதல் நோயையும் முழுமையாக சரியாக்கும். வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்ணும். இது பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி சுவைக்கு, அதாவது பார்த்திங்கன்னா தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை டெய்லி நீங்கள் குடிங்க. சத்தியமாலும் சொல்கிறேங்க, உங்களுடைய ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கொஞ்சம் கூட ஆண்மையை குறையவே வராது. வயசான பிறகும் ஆண்மைத்தன்மை நீடிக்கணும்னா வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கண்டிப்பாக அதை சாப்பிடுங்க. 100% பலனை நிச்சயம் நீங்கள் உணர முடியும்.